வணக்கம் நண்பர்களே, welcome to Tamil raps. நான் இன்றைக்கி உங்கள் கூட பகிர்ந்துக்க நினச்சது பயணம். என்னுடைய சொந்த பயணத்தில் நான் அனுபவித்த ஒரு நல்லது ஒரு கெட்டது. நிறைய பேர் பயணம் பண்ணியிருப்பீங்க, நிறைய வித்தியாசமான அனுபவங்களை அனுபவிச்சிருப்பீங்க. நானும் நிறையா பயணம் பண்ணியிருக்கேன். அதில் என்னோடய சொந்த அனுபவத்தை நான் பகிர்ந்துக்கிறேன். இது ரீசெண்டாக நடந்தது. ஃபஸ்ட்டு நல்ல விஷயத்தை பார்ப்போம். டூ வீலர் ஓட்டும் போது யாராவது நடு வழியில் நின்றுட்டு இருந்தாங்கன்னா தயவு செஞ்சு போய் என்ன பிரச்சனை, எதுக்காக நிற்கிறீங்க அப்படின்னு கேளுங்க. யாராக இருந்தாலும் பயப்படாமல் கேளுங்க. அதை ஏன் சொல்கிறேன்னா, அவங்க ஏதாவது ஒரு உதவி எதிர்பார்த்து நிற்கலாம். வண்டி பெட்ரோல் இல்லாமல் நிற்கலாம், பஞ்சர் ஆகி நிற்கலாம், ஒரு பஞ்சர் போடுறவரை கூட்டிகிட்டு வரலாம், அவங்க ஊருக்கு புதுசாக இருக்கலாம்னா ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சிக்கு போயிட்டுருக்கவங்க அது மாதிரி எதுவும் நிற்கலாம். ஸோ அது மாதிரி நான் என்றைக்கோ யாருக்கோ செஞ்ச உதவி இன்றைக்கி எனக்கு கிடச்சிச்சு. பட் நம்ம வந்து யாருக்கும் பலனை எதிர்பார்த்து எந்த உதவியும் செய்கிறதில்ல. இன்றைக்கி நான் அப்படி தான் வண்டியில் போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன், வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருந்தேன். வர்ற வழி நான் சுத்தமாக மறந்துட்டேன், பெட்ரோல் போட மறந்துட்டேன். வண்டி சுத்தமாக ட்ரை ஆயிடுச்சு. என்னடா போச்சுடா அப்படின்ட்டு நடுவழியில் ட்ரை வண்டி நின்றுச்சு. பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட கேட்டேன், பெட்ரோல் பங்க் 4 கிலோமீட்டராவது இருக்கும் அப்படின்ட்டாங்க. வேறு வழியே இல்லை, நம்ம இன்றைக்கி தள்ளிட்டு தான் போகணும் அப்படின்னு நினச்சிட்டு நான் அப்படியே வண்டியை தள்ள ஆரம்பித்தேன். ஒரு 10 ஸ்டெப்பு போயிருப்பேன். ஒரு நண்பர் வந்து வண்டியை குறுக்க நிப்பாட்டினார். பட் நண்பா, உங்களுக்கு என்ன எதுவும் பிரச்சனையா, ஏன் நடந்து போகிறீங்க, என்ன நான் எதுவும் ஹெல்ப் பண்ணட்டா அப்படின்னு கேட்டார். இது மாதிரி நண்பா பெட்ரோல் இல்லை, ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னு. சரி வாங்க நான் உங்களை டோ பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னார். சரி ரொம்ப நன்றின்ட்டு டோ பண்ணிட்டே வந்தார். 4 கிலோமீட்ரு பெட்ரோல் பங்கு வந்து பெட்ரோல் போட்டு வண்டி ஸ்டார்ட் ஆன அப்புறம் தான், நீங்கள் இங்கிட்டு போகிறீங்களா, இல்லை நான் திரும்ப அங்கிட்டு தான் போகணும். எனக்காக 4 கிலோமீட்ரு வந்துட்டு திரும்ப 4 கிலோமீட்ரு போயிருக்காரு. ஸோ அது எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக நான் ஒரு இதாக இருந்துச்சு. ஸோ அதான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம். அப்போது யார் ரோட்டில் நின்னாலும் சரி, அது எந்த நேரமாக இருந்தாலும் சரி, என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்கணுன்னு நான் நினைக்கிறேன். அது வந்து இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்காவது அது நமக்கு கண்டிப்பாக உதவும். அது நிச்சயம் நடக்கும். அது என் விஷயத்தில் இன்றைக்கி நடந்தது. அப்புறம் இன்னொரு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம், அது ரெகுலராக நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நானும் அனுபவிச்சிருக்கேன். வண்டியில் போயிட்டுருக்கும்போது முன்னாடி குழந்தைங்க வச்சுக்கிட்டு அப்பா ஓட்டுவார், முன்னாடி குழந்த இருக்கும், அதுக்கு முன்னாடி ஒரு வண்டி போகும். அவர் வந்து சிகரெட் அடிச்சுட்டு ஆஷை தட்டி விட்டுக்கிட்டே போகிறாரு. நானும் நிப்பாட்டி 2 இடத்துல கேட்டிருக்கேன், பிரச்சனையெல்லாம். பப்ளிக்கில் சிகரெட் அடிக்கிறதே முதல்ல தப்பு. இதில் வண்டியில் போகும்போது சிகரெட் அடிச்சுட்டு அந்த நெருப்புள்ள புகையை தட்டி விட்டே போனால் பின்னாடி வர்றவங்க கண்ணில் பட்டு அது கண்ணே தெரியாத அளவுக்கு பாதிக்கும் இல்லையா? அதை யாருமே நினைக்க மாட்டுறாங்க. நிறைய பேர் ட்ரிங்க் அண்ட் ட்ரைவில் போகிறாங்க. ட்ரிங்க் அண்ட் ட்ரைவில் போகிறவங்க நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். நிறைய பேர் சிகரெட்டும் கையுமா தான் போகிறாங்க. அதுக்கு வந்து ரொம்ப சிவியர் ஆக்ஷன் எடுக்கணும்.
இந்த மாதிரி இந்த ரெண்டு விஷயமும் என் பயணத்தில் நடந்துச்சு. இது மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. சின்ன சின்ன விஷயங்கள் பெரிய விளைவு ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அதெல்லாம் வரும் நாட்களில் நம்ம தொடர்ந்து பார்ப்போம். நன்றி நண்பர்களே.